கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் இருபத்தி எட்டாவது வாரம் வியாழன் கிழமை. இயேசுவின் அன்பு சொந்தங்களே, இலவசம் இது விற்பனைக்கு அல்ல. இந்த பதார்த்தத்தை நாம் ஒரு சில இடங்களிலே பார்த்திருப்போம். ஒரு சில மருந்துகள் மீதோ ஒரு அத்தியாவசியமான பொருள்கள் மீதோ எழுதப்பட்டிருக்கும். எதற்காக? இதையும் வாங்கி பயன்படுத்த முடியாத மக்களும் எளிதாக அதை பெற்று பயன்படுத்த வேண்டும், மக்களுக்கு இது ஏற்புடையதாக மாற வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் இதற்கான விலையை ஏற்கனவே அரசாங்கம் அந்த நிறுவனத்திற்கோ அந்த மனிதருக்கோ அது செலுத்தி இருக்கும். எனவேதான் இது இலவசம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இது இந்த நாளில் பவுலடியார் அறுதியிட்டு கூறுகின்றார், மீட்பு கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு இலவசமாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல். இயேசு தன் இரத்தத்தை சிந்தி தன் இரத்தத்தை விலையாக கொடுத்து நம் ஒவ்வொருவரையும் மீட்டு கொண்டார், கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாய் மாற்றி இருக்கின்றார் என்று சொல்லுகின்றார். ஆன்மாவிற்கு ஈடாக ஒருவர் எதையும் கொடுக்க முடியாது என்று சொல்லி இறைவார்த்தை சொல்லுகின்றது. அருள் வாழ்வை இழந்து போன மனிதன் அந்த அருள் வாழ்வை மீண்டும் பெற்றுக்கொள்வதற்காக மனித முயற்சியாலோ அவனுடைய செயல்களாலோ நடக்காத காரியம். ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொள்வதற்கு மனிதன் எதை ஈடாக கொடுக்க முடியும்? எனவேதான் அதை உணர்ந்த இயேசு தன் உயிரை நமக்கு ஈடாக கொடுத்தார், நம் பாவங்களுக்கு விலையாக கொடுத்தார். பேதுரு சொல்வதை போல நாம் மீட்பை பெற்றுக்கொள்வதற்கு, கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு விலையாக கொடுக்கப்பட்டது அழிந்து போகின்ற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்று சொல்லப்படும் இந்த இரத்தத்தினாலே நாம் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கின்றோம். இந்த இரத்தத்தின் வழியாக நாம் ஒவ்வொருவரும் கடவுள் அருகிலே கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கின்றோம். கொலோசெயர் ஒன்று இருபது சொல்வதை போல, தொலைவிலே இருந்த நம்மை, ஆண்டு அருளை இழந்து வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை, பாவத்தின் பிடி சிக்கி தவித்துக் கொண்டிருந்த நம்மை, சாத்தானின் பிடியிலே அலைக்கழிக்கப்பட்டு கொண்டிருந்த நம்மை இயேசு சிலுவையிலே சிந்திய இரத்தத்தின் வழியாக சாத்தானை அதை சிலுவையில் ஆணி அடித்து தன் காலாலே மிதித்து தன் இரத்தத்தினாலே நம் ஒவ்வொருவருக்கும் ஈடு செய்திருக்கின்றார்.
இதை அனைவருக்காகவும் கொடுத்திருக்கின்றார். பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக, எல்லோருக்கும் இது கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேறுபாடு காட்டாமல் இந்த மீட்பினை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். இப்படி இறைமகன் இயேசு தன்னை விலையாக கொடுத்து நமக்கு பெற்றுக் கொடுத்த மீட்பினை நாம் பயன்படுத்த வேண்டும். மீட்பின் மக்களாய் நாம் மாற வேண்டும். மீட்பின் வழியாக வருகின்ற நிலை வாழ்வை நாம் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். கடவுளுக்கு நாம் ஏற்புடையவர்களாக மாற வேண்டும். எப்படி? சட்டங்களை கடைபிடிப்பதால் மட்டுமல்ல. ஏனென்றால் இயேசுவை தேடி வந்த அந்த சிறுவனான இளைஞன் கேட்கிற பொழுது, நான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது இயேசு சொன்னார், சட்டங்களை கடைபிடி என்று சொல்லி. அப்பொழுது அவன் சொன்னான், நான் தான் அனைத்து சட்டங்களையும் கடைபிடித்து வந்து கொண்டிருக்கின்றேனே என்று சொல்லுகிற பொழுது அவரை அன்புலக நோக்கி, உன்னிடம் குறைபாடு இருக்கின்றது என்று சொல்லி அந்த குறைபாடை சொல்லி காட்டுவதாக இருக்கின்றது. நம்முடைய செயல்களாலோ நான் சட்டங்களை கடைபிடிப்பதாலோ நான் கடவுளுக்கு ஏற்புடையவனாக மாறிவிட முடியாது. அதுதான் அன்றைய பரிசேயர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். பத்தில் ஒரு பாகத்தை கொடுப்பது, வாரத்தில் இரண்டு நாட்கள் நோன்பு இருப்பது, கோயிலுக்கு கொடுக்க வேண்டிய காணிகளை கொடுத்து விடுவது, ஜெப நேரங்களிலே எல்லோரும் பார்க்கிற விதத்திலே ஜெபம் செய்வது, தன்னை நீதிமான் போல காட்டிக்கொள்வது, இதெல்லாம் அவர்கள் சட்டங்களை கடைபிடிப்பதற்கான வழிமுறைகள். ஆனால் அவரை சாடுவதாக நற்செய்தி நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்படி என்றால் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாறுவதற்கும் கடவுள் தருகின்ற இலவசமாக கொடுத்த மீட்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? கடவுள் மீது நம்பிக்கை. இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கின்ற ஒவ்வொருவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றப்படுகின்ற சொல்லப்படுகின்றது. இதைத்தான் யோவான் புத்தகம் ஒன்று பன்னெண்டிலே இயேசு சொல்லுவார், கடவுள் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவின் நம்பிக்கை வைப்போர் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறார் என்று சொல்லி. நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை வைப்போம். எனக்காய் இயேசு இந்த உலகில் வந்தார், எனக்காய் இயேசு தன் பாவங்களை ஏற்றுக்கொண்டார், எனக்காய் அந்த சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டு எனக்காய் தன் உயிரை கொடுத்தார். இயேசுவின் ரத்தம் சிந்தப்பட்டது எனக்காக, என் வாழ்விற்காக, என் மீட்பிற்காக என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு அந்த பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பை கேட்டு நம் நம்பிக்கையின் வாழ்வை வெளிப்படுத்துகின்ற பொழுது இறைவன் கொண்டு வந்த மீட்பின் ஆசீர் நமக்கு முழுமையாய் கிட்டும். நாமும் கடவுளுக்கு ஏற்புடைய மக்களாய் மாற்றப்படுவோம். அன்பு சொந்தங்களே, நாம் கடவுளுக்கு ஏற்றவர்களாக மாறிட இறை அருளை பெற்றுக்கொள்ள எதை எதையோ செய்து கொண்டிருக்கின்றோம். திருப்பயணங்களை போகின்றோம், முடியை காணிக்கையாக கொடுக்கின்றோம், அல்லது உபவாசம் இருக்கின்றோம், நோன்பு இருக்கின்றோம், தவ முயற்சிகளை மேற்கொள்கின்றோம், திருப்பயணங்களை மேற்கொள்ள எத்தனை எத்தனை முயற்சிகள். இவை அனைத்திற்கும் மேலாக கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, நம்பிக்கை. இயேசுவின் மீது நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை. இந்த இயேசுவாலே எனக்கு மீட்பு உண்டு, இந்த இயேசுவால் மட்டுமே எனக்கு நிலை வாழ்வு உண்டு என்று சொல்லி இயேசுவை பற்றி கொள்கின்ற பொழுது இது வெறும் வார்த்தைகள் அல்ல, மாறாக நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே இதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். இயேசுவே எனக்கு மீட்பு என்று சொல்லி. எப்படி என்னுடைய அன்றாட வாழ்விலே வருகின்ற ஒவ்வொரு சிறு சிறு துன்பங்கள், துயரங்கள், வேதனை மத்தியிலும் இயேசுவின் பெயரை அறிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசுவே தாவீதின் மகனே, என்மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி, இயேசுவே என் பெலன், இயேசுவின் ஆற்றல் என்று சொல்லி நம் உதடுகள் உதிப்பவையாயிருக்க வேண்டும். அதேபோல துன்பத்தின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, இகழ்ச்சியின் மத்தியிலே ஆண்டவரை வெற்றி கொண்டு உறுதியோடு நடப்பவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் சிந்தித்து பார்ப்போம். நாம் சோர்ந்து போன நேரங்கள் இருக்கிறது என்றால், நாம் தளர்ந்து போன தருணங்கள் இருக்கிறது என்றால், நாம் உடைந்து போய் அமர்ந்து விட்டோம் என்றால் நம் நம்பிக்கை தளர்ந்து போய்விட்டது என்று அர்த்தம். எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் என் இயேசு என்னோடு இருக்கின்றார். அவர் வலிமை வாய்ந்த வீரனைப் போல என்னோடு இருக்கின்றார். என் தேவன் எனக்கு துணையாக இருக்கின்றார், என் சார்பாக இருக்கின்றார். ஆண்டவரின் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்கக்கூடியவன் யார்? இந்த உலகில் வருகின்ற எது என்னை இயேசு அன்பிலிருந்து பிரித்து விட முடியும்? இது நம்பிக்கையின் வெளி அடையாளம். ஆகவே இந்த நம்பிக்கை தான் நமக்கு இந்த உலகிலே இன்று வாழ்வதற்கு தேவையான மகிழ்ச்சி, சமாதானத்தையும் இயேசு கொண்டு வந்த மீட்பையும் மறு உலகிலே நிலை வாழ்வையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக அமையும். ஆகவே இதோ இந்த நாளிலே நாம் கடவுளை நோக்கி ஜெபிப்போம். அன்று சீடர்கள் கேட்டதை போல், ஆண்டவரே என் நம்பிக்கையை மிகுதியாக்கும், ஒவ்வொரு நிமிடமும் உம்மோடு இணைந்து வாழ்கிற நம்பிக்கை எனக்கு கொடுத்தருளும். நான் தனியாக இல்லை, என் இயேசு என்னோடு இருக்கின்றார். நான் தனியாக விடப்படுவதில்லை, என் இயேசு என்னை விட்டு விலகுவதில்லை. நான் இன்றும் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற அந்த நம்பிக்கையிலே வாழ்கின்ற உறுதி எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் இந்த நாள் முழு நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம்.